அப்போ அதில் வந்து ராமநாதன் அர்ஜுன் எம்பி தான் சந்தித்தவர். அவர் சந்தித்த இடத்துல அவர் வச்ச கோரிக்கை வந்து, தான் ஒரு ஃபோம் ஒன்று தாரேன், நீங்கள் உங்களோட டீட்டெயில்ஸ் ஒரு ஃபில் பண்ணி தாங்க, நான் பார்லிமெண்ட்டில் கதைக்கணும். அவர் இதுவரையும் அவர் பார்லிமெண்ட்டில் எங்களுக்கு அந்த வாக்குறுதிக்கு அமைய கதைக்கல. அப்போ அது ஒரு ஏமாற்றமாக தான் எங்களுக்கு இருக்குது. இப்போ நாங்கள் கச்சேரிக்கு முன்னுக்கு ஆர்ப்பாட்டம் செய்த இடத்துல அமைச்சர் வந்து கௌரவ கடத்தொழில் அமைச்சராக இருக்கக்கூடிய சந்திரசேகர் ஐயா வந்து எங்களை சந்தித்தவர். இங்கே வந்து ஒரு தனியார் துறையை வந்து ஊக்குவிச்சு அதனூடாக உங்களை வேலைவாய்ப்பு வழங்குற முயற்சியை தான் தங்களோட அரசாங்கம் எடுக்கும் என்ற ஒரு இதை வச்சு எங்களுக்கு அவர் சொன்னவர். ஆனால் இதுவரையும் எங்களுக்கு சாதகமான பதிலை அவர்கள் இதுவரையும் வழங்கவில்லை.
Samugam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் யாழ் நகர மைய பகுதியில் வீரசிங்கம் மண்டபத்திற்கு முன்பாக பட்டதாரிகள், வேலையில்லா பட்டதாரிகளினுடைய போராட்டம், கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. அந்த இடத்திலிருந்து ஆரம்பித்த அவர்களுடைய கவனஈர்ப்பு போராட்ட பேரணியானது யாழ் நகர்ப்புற வீதிகளினூடாக வலம் வந்து யாழ் நகர மத்தியில் அமைந்திருக்கக்கூடிய பேருந்து நிலையத்திலே நிறைவடைந்திருந்தது. இதில் அவர்கள் தங்களுடைய பிரச்சினைகளை, கோரிக்கைகளை விலாவாரியாக முன்வைத்திருந்தார்கள். இதற்கு முன்பதாக யாழ் மாவட்ட செயலகத்திற்கு முன்பாக கடந்த அபிவிருத்தி குழு கூட்டம் இடம்பெற்ற போது ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே கூட்டம் நிறைவடைந்த பின்னர் அவர்கள் இந்த கவன ஈர்ப்பினை கச்சேரிக்கு முன்பாக நிகழ்த்தி இருந்தார்கள். அதன் பொழுது பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா, கடற்றொழில் அமைச்சர் மதிப்பிற்குரிய ராமலிங்கம் சந்திரசேகர், பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் ஆகியோர் அவர்களை சந்தித்திருந்தார்கள். அப்பொழுது அவர்கள் சில வாக்குறுதிகளையும் வழங்கியிருந்தார்கள். அந்த வாக்குறுதிகள் பற்றியும் அவர்கள் இன்றைய இந்த போராட்டத்தின் போது தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். தங்களுக்கு எவ்வாறான தீர்வுகள் இதுவரை வழங்கப்பட்டிருக்கின்றன, எப்படியான தீர்வுகளை தாங்கள் இன்னமும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள், எப்படிப்பட்ட நிலையிலே தங்களுடைய இந்த வேலையில்லா பட்டதாரிகளுடைய பிரச்சினை சென்று கொண்டிருக்கின்றது, புதிதாக வந்திருக்கக்கூடிய இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் மீது வேலையில்லா பட்டதாரிகள் கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கையின் தாற்பயம் மற்றும் அடிப்படைகள் இவை பற்றி தங்களுடைய போராட்டத்திலே மிக நூதனமான முறைகளில் போராடி அவர்கள் இந்த போராட்டத்திலே தங்களுடைய பிரச்சனைகளை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள்.
என்னுடைய பெயர் கிருஷ்ணராசா டெனிசன். நான் வந்து வேலையற்ற பட்டதாரிகள் சங்கத்தினுடைய ஒரு அங்கத்தவராக இருக்கின்றேன். இன்றைய தினம் இந்த ஒரு ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் இங்கே கவனஈர்ப்பாக முன்னெடுக்க இருக்கின்றோம். அதாவது பல தடவைகள் ஆர்ப்பாட்டங்கள் செய்தும் எங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றாத இந்த நேரத்திலே இன்றைய தினம் யாழ் நகர பகுதியிலே தமிழ்தாய் வாழ்த்தோடு எங்களினுடைய பட்டமளிப்பு அங்கிகளையும் ஒரு அடையாளமாக அணிந்து இன்றைய ஒரு கவனஈர்ப்பு போராட்டமாக இந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுக்க இருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த போராட்டம் வந்து தற்பொழுது இந்த இடத்திலிருந்து ஆரம்பித்து இந்த நகரங்களை சுத்தம் செய்வது, அத்தோடு வாகனங்களை சுத்தம் செய்வது போன்ற ஒரு அடையாளங்களை வெளிப்படுத்தி எங்களினுடைய வேலை வந்து எங்களுக்கு படித்த படிப்புக்குரிய வேலை இன்னும் அரசாங்கம் தரவில்லை, நாங்கள் படித்தும் இந்த அரசாங்கத்தால் புறந்தள்ளப்படுகின்றோம் என்பதனை ஒரு அரசாங்கத்தை காட்டுவதற்காகத்தான் நாங்கள் இந்த அங்கிகளையும் அணிந்து இதோடு வந்து அந்த வேலைகளை செய்ய போகின்றோம். எங்களினுடைய தராதரம் வந்து ஒரு பட்டம், பட்டத்துக்குரிய வேலை இது அல்ல என்பதனை காட்டுவதற்காகத்தான் நாங்கள் அப்படியான வேலையை செய்ய போகின்றோம். அதற்காக அந்த வேலை செய்யும் தொழிலாளர்களை கொச்சைப்படுத்துவதோ அல்லது அந்த தொழிலை கொச்சைப்படுத்துவதோ எங்களுடைய நோக்கம் அல்ல. நாங்கள் படித்து ஒரு சமூக இந்த நாட்டிலே வந்து ஒரு புத்திஜீவிகளாக இருந்தும் அப்படியான வேலைகளைத்தான் இந்த எனக்கு பின்னால் நிற்கின்ற பட்டதாரிகள் வந்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக வந்து மேசன் வேலை, அதோடு வந்து இந்த அடிப்படை வசதிகளற்ற சில சில வேலைகளைத்தான் எங்களுடைய பட்டதாரிகள் செய்கின்றார்கள். ஆனால் பட்டதாரிகளுடைய வேலை வந்து அதல்ல, அலுவலகங்கள் சார்ந்த நிர்வாகம் சார்ந்த வேலைகளைத்தான் அரசாங்கம் வழங்க வேண்டும். நாங்கள் 5 வருஷம் பல்கலைக்கழகங்களிலே படித்தும் வெளியேறியும் மீண்டும் 5 வருடங்கள் ஆகியும் எங்களுக்குரிய வேலையை வந்து எந்த ஒரு அரசாங்கமும் தரவில்லை. இப்பொழுது வந்து மாறியிருக்கின்ற இந்த அரசாங்கம் எங்களுக்குரிய வேலையை தரும் என்ற ஒரு நம்பிக்கை இருந்தாலும் இதுவரையும் அது தொடர்பான எந்த ஒரு கரிசனையும் இந்த அரசாங்கம் கொள்ளவில்லை. எனவே இந்த அரசாங்கம் எங்களினுடைய கவனத்தை ஈர்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த உடைகளை தரித்து நாங்கள் இந்த நகர மத்தியிலே வந்து சில சுத்தமாக்கல் வேலைகளை செய்து மக்களுக்கும் எங்களினுடைய நிலைகளை எடுத்து சொல்லி, அரசுக்கும் எங்களினுடைய நிலைகளை எடுத்து சொல்லி எங்களுக்குரிய வேலை வாய்ப்புகளை வழங்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. குறிப்பாக நாங்கள் இந்த அங்கியை அணிந்திருப்பது எங்களுடைய பட்டத்தை கேவலமாக்குவதோ அல்லது வளருகின்ற இளம் சமூகத்தை கேவலமாக ஆக்குவதோ அல்ல. எங்களினுடைய இந்த பட்ட படிப்புக்குரிய தகுதிக்குரிய வேலையை அரசாங்கம் தரவில்லை என்பதும், எங்களை அரசாங்கம் இதுவரையும் கண்டுகொள்ளவில்லை என்பதையும், நாங்கள் ஒரு படித்த சமூகமாக இருந்தும் எங்களுக்குரிய சமூகத்தில் இருக்கின்ற அந்தஸ்து இன்னும் வழங்கப்படவில்லை என்பதுதான் எங்களுடைய வெளிப்பாடு. அதற்காகத்தான் இந்த உடையை தரித்து நாங்கள் இந்த இடத்திலே இந்த கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை செய்ய இருக்கின்றோம். இந்த நகர மத்தியிலே சில வேலைகளோடு நாங்கள் துண்டு பிரசுரங்களையும் பிரயோகித்து மக்களுக்கும் எங்களினுடைய நிலைகளை எடுத்து சொல்லி எதிர்கால சமூகமும் இப்படியான ஒரு நிலைக்கு தள்ளப்படக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த இடத்தில் நாங்கள் கூடியிருக்கின்றோம். எனவே இந்த நிலையை கருத்தில் கொண்டு அரசாங்கம் எங்களுக்குரிய வேலைகளை வந்து காலதாமதமின்றி படித்த சமூகம் என்ற ரீதியிலே கவனம் செலுத்தி எங்களுக்குரிய வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. நன்றி.
நாங்கள் பலதரப்பட்ட ஆர்ப்பாட்டங்களையும் செய்து எத்தனை விதப்பட்டும் எங்களோட வறுமை கோடுக்குள்ளே தள்ளப்பட்டிருக்கிறோம். பொருளாதார நிலைமை என்னது அரசாங்கத்துக்கு தெரியும். எப்படி என்றாலுமே உண்மையிலேயே வயசு கூடினாக்கள் இனி வேலை என்றது கிடைக்கிறது கஷ்டம். அப்படி நாளாந்தம் போய் போய் கொண்டு கேட்கல வயசு கூடி வேலை கிடைக்காமலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். நாளாந்தம் ஒவ்வொரு இடங்கள்லையுமே எத்தனையோ வித ஆர்ப்பாட்டங்கள் செய்து எத்தனையோ இது செய்திருக்கிறோம். ஆனால் முழுமையான ஒரு முடிவுன்றது கிடைக்கல. பெண்கள் வந்து இப்படி வர்றதுன்றது பெரும் சிக்கல். என்னன்னு சொன்னால் குடும்ப பிரச்சனைகள் இருக்குது, பிள்ளைகள் இருக்குது, எத்தனையோ வயசு போனாக்கள் எல்லாரையும் விட்டு இப்படி வந்து இவ்வளோத்தையும் செய்திருக்கிறோம். உண்மையிலே அரசாங்கம் எங்களுக்கு ஒரு பார்வையோட வர வேணும் என்றதுதான் எங்களோட நோக்கம். இவ்வளவு காலமும் தள்ளப்பட்டும் இருக்கிறதுக்கு காரணம் இப்படி ஒவ்வொரு இதுகளையும் போய் போய் இருக்கிறோம். நாங்கள் கேட்குறது என்னன்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வு, எங்களுக்கு ஒரு வேலை, அரசாங்க வேலையை ஒன்றை தந்து எங்களுக்கு ஒரு கொடுப்பனை கொண்டு வர வேண்டும். நிரந்தர வருமானம் ஒன்றது கிடைப்பதற்காகவே நாங்கள் இவ்வளவு தூரமும் பாடுபடுறோம். ஒவ்வொரு மனித வலுவும் முக்கியமானது. நாளாந்தம் நாங்கள் கஷ்டப்பட்டு இப்படி திரியறதுக்கு ஒரு முழுமையான ஒரு முடிவு கிடைக்கும் என்பது நான் நம்புகிறேன். நன்றி.
வணக்கம். நான் வந்து வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரி சங்கத்தோட தலைவராக இருக்கிறேன். என்ற பேர் சர்வானந்த சிவம் சசிகரன். நாங்கள் வந்து படித்து பட்டம் படித்து தகுதி இருந்தும் வெளியில் ரோட்டில் நிற்கிறோம். இதுக்கு காரணம் பாதி நாங்கள் என்று சொன்னால் மீதி அரசாங்கம் பொறுப்பேற்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறோம். ஏன்னு சொன்னால் ஒருத்தன் படித்து அவன் வெளியில் நிற்கிறதுக்கு காரணமாக அந்த அரசாங்க வேலை கிடைக்கணுமென்றதுக்காக கிட்டத்தட்ட 40 வயசு தாண்டியும் அரசாங்க வேலை கிடைக்காமலும் அல்லது 35 வயசை தாண்டி ஆசிரியர் நியமனம் கிடைக்காத பட்சத்திலேயும் ஒரு அவலமான சூழ்நிலையில் இருக்கிறோம். இதுவரை காலமும் நாங்கள் கவர்னர் ஆஃபீஸில் இருந்து ஒவ்வொரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டோ சரி எங்களோட கோரிக்கைகள் 800க்கு மேற்பட்ட லெட்டர்கள் வரைக்கும் அரசாங்கத்துக்கு அகிம்சை வழியில போராட்டம் நடத்தி கொண்டு வந்திருக்கிறோம். அகிம்சை வழியில நாங்கள் டாக்குமெண்டேஷன் ஏதோ சரி நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். எங்களுக்குள்ள எந்த ஒரு பிரிவினவாதமும் இல்லை. நாங்கள் வடக்கு மாநிலத்தில் உள்ள 5 டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து இன்றைக்கு இவ்வளோ பிள்ளைகள் வந்து நிற்கிறோம். அதுக்கு காரணம் வேலை பசி. எங்களுக்கு இப்போ கடந்த கால அரசாங்கத்தின் கடைசி கட்ட நிமிடங்களில் 3000 வேக்கன்சி யாழ் மாவட்ட வடக்கு மாநிலத்தில் ஃபில் பண்ணுறதுக்காக அப்ரூவல் காணப்பட்ட வேளையில் அந்த அப்ரூவல் இப்போ எங்கே போய்விட்டது? மாறினது அரசாங்கம் தானே தவிர அந்த வேக்கன்சி சேஞ்ச் ஆகலை. அதே வேக்கன்சி இருக்கும் என்று சொன்னால் அது ஏன் இப்போ ஃபில் பண்ண இல்லாத சுச்சுவேஷனில் இருக்குது? வரப்பு உயரத்தான் நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடியுயரும், குடியுயர கோணி உயரும். நாங்கள் வரப்பில் நிற்கிறோம். எங்களோட வரப்பை உயர்த்தினா தான் நீர் உயரும். அதை நாங்கள் கடைசி கட்ட இதுலேருந்து ஆரம்ப கட்டத்திலேருந்து வளர்ச்சி காணாத நாடு வந்து எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் வளர்ச்சியை எட்டாதுன்றது எங்களுடைய ஒரு எண்ணமாக காணப்படுது. இந்த இடத்துல நாங்கள் உள்வாரி வெளிவாரி வெளிநாடு பட்ட படிப்புன்ற எல்லாத்தையும் தாண்டி அனைவருமே யுஜிசி அப்ரூவலோடு இருக்கிற பட்டதாரிகள் தான். இதில் எல்லா சப்ஜெக்டிலையும் இருக்கிறோம். எங்களுக்கு வட மாநிலத்தில் குறிப்பாக வர்றது வந்து நாடு முழுக்க 30,000 ஆசிரியர் நியமனம் வழங்குவதற்கு வழங்கப்பட போகின்றது என்றக்கான அண்மை காலங்களில் செய்தி பரவி வருகின்றது. ஆனால் வடக்கு மாகாணத்தில் அந்த 30,000-ல் 5 மாவட்டத்துக்கும் பொதுவாக எத்தனை வரும்? அதுதான் எங்களுடைய முதலாவது கேள்வி. 5 மாவட்டத்துக்கும் குறைந்தது 5000 பேருமாக இருப்பேன். இந்த மாவட்டத்தில் உள்ள வேலையில்லா பிரச்சனை, வேலையில்லா பட்டதாரி என்ற பெயரே அழிஞ்சு விட்டுடும். ஆனால் எங்களை கடந்த காலங்களில் ஒரு 500க்கும் குறைவான கார்டர் லிஸ்ட் தான் ஃபில்லப் பண்ணப்படுகின்றது. எங்களுக்கு நியமன தீர்வு வேணும், அதுவும் நிரந்தர தீர்வு வேணும்.
நாங்கள் வந்து கச்சேரிக்கு முன்னுக்கு வந்து ஆர்ப்பாட்டம் செய்த இடத்துல ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பங்கு பற்றிய எம்பி மாரில் யாராவது வந்து எங்களை சந்திப்பார்கள்னு எதிர்பார்த்தாங்க. அப்போ அதில் வந்து ராமநாதன் அர்ஜுன் எம்பி தான் சந்தித்தவர். அவர் சந்தித்த இடத்துல அவர் வச்ச கோரிக்கை வந்து, தான் ஒரு ஃபோம் ஒன்று தாரேன், நீங்கள் உங்களோட டீட்டெயில்ஸ் இருக்கா ஃபில் பண்ணி தாங்க, நான் பார்லிமெண்ட்டில் கதைக்கணும். அப்போ நாங்கள் அதை எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் இதுவரையும் அவர் பார்லிமெண்ட்டில் கதைக்க இல்லை. அப்போ எங்களுடைய படிவங்களையெல்லாம் நாங்கள் வந்து அவர் கேட்டதுக்காக எல்லாம் நிரப்பி மாணவர்கிட்ட பெற்று கொடுத்தனாங்க. பார்லிமெண்ட்டில் கதைக்க முயற்சி செய்தவர் அது வந்து அங்கே எடுபடலை, அவரை வந்து கதைக்க விட இல்லை. அப்போ அவர் வந்து நான் கேட்டிருந்த டைமில் இப்போ 17ஆம் தேதி இல்லை 20ஆம் தேதி கதைக்கணும்னு சொன்னவர். இதுவரையும் அவர் பார்லிமெண்ட்டில் எங்களுக்கு அந்த வாக்குறுதிக்கு அமைய கதைக்க இல்லை. அப்போ அது ஒரு ஏமாற்றமாக தான் எங்களுக்கு இருக்குது. இப்போ நாங்கள் கச்சேரிக்கு முன்னுக்கு ஆர்ப்பாட்டம் செய்த இடத்துல அமைச்சர் வந்து கௌரவ கடத்தொழில் அமைச்சராக இருக்கக்கூடிய சந்திரசேகர் ஐயா வந்து எங்களை சந்தித்தவர். இப்போ சந்தித்த இடத்துல அவர் வந்து எங்களுக்கு சொன்ன வாக்குறுதி என்னென்னு சொன்னால், இப்போ அரசாங்கத்தை வந்து நாங்கள் இப்போ தானே அமைச்சிருக்கிறோம், அப்போ எங்களுக்குரிய வேலை வாய்ப்பு வந்து உடனே வழங்க முடியாது, அரசாங்கத்தில் உடனே வழங்க முடியாத நிலையில் தாங்க இருக்கிற வேண்டும். தனியார் துறையினூடாக வந்து சில முன்னேற்றங்களை செய்து இங்கே வந்து ஒரு தனியார் துறையை வந்து ஊக்குவிச்சு அதனூடாக உங்களை வேலைவாய்ப்பு வழங்குற முயற்சியை தான் தங்களோட அரசாங்கம் எடுக்கும் என்ற ஒரு இதை வச்சு எங்களுக்கு அவர் சொன்னவர்.
ஆனால் இதுவரையும் எங்களுக்கு சாதகமான பதிலை அவர்கள் இதுவரையும் வழங்க இல்லை. இப்போ அது வந்து இதில் ஒரு சிக்கல் என்னென்னு சொன்னால் சட்ட சிக்கல் ஒன்று இருக்குது. இப்போ எங்களுக்கு வந்து வேலை வழங்கி 10 வருஷம் நாங்கள் வேலை செய்தால் தான் எங்களுக்கு ஒரு ஓய்வூதியம் வழங்கப்படும். இப்போ இதில் வந்து 45 வயதுக்குள்ளே வேலை கொடுக்கணும். அந்த 45 வயதுக்குள்ளே வேலையை கொடுக்கணுமென்று சட்டத்தை இருக்கின அரசாங்கம் இத்தனை வயதுக்குள்ள வேலையை அரசாங்கம் வழங்கணுமென்ற சட்டத்தையும் கொண்டு வரணும். அது வந்து எங்களுக்கு பாதிப்பாக இருக்குது. இப்போ இதில் வந்து வெளிதாரி பட்டதாரிகள் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி வயது கூடினாக்கள் இருக்கணும். இப்போ குறிப்பாக இதுக்கு இருக்கணும், நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது 40 42 வயதுக்குள்ளே இருக்கணும். அவைக்கு வந்து 45 வயதுக்குள்ளே வேலை கிடைக்காட்டி அவைக்கு பென்ஷன் இல்லை. ஒரு நாள் பிந்தினா கூட அவன் பிறந்த டேட்ல இருந்து அல்ல 45 வயது முடிந்து ஒரு நாள் பிந்தினா கூட அவளுக்கு பென்ஷன் இல்லாமல் போயிடும். அப்படி ஒரு சட்ட சிக்கல் இருக்குது. அப்போ அந்த சட்டத்தை பார்க்குற அரசாங்கம் வேலையை வந்து இத்தனை வயதுக்குள்ளே வழங்கணுன்றதும் இருக்குது. இப்போ குறிப்பாக வந்து பல்கலைக்கழகத்தில் வந்து 2020 பாஸ் அவுட் ஆனதுலேருந்து இப்போ 2025 பிறந்துட்டு 5 வருஷம் மட்டும் எதுவித வேலை வாய்ப்பும் அரசாங்கம் வழங்கல. என்ன சொன்னால் கொரோனாவை சாட்டிச்சு, அரசாங்கத்தின் பொருளாதார நிலையை சாட்டிக்கணும். அப்போ அதால் வந்து வயது வந்து கூடிக்கொண்டு தான் போகுது. அதோட எக்ஸ்டர்னல் காரணம் வந்து எங்களோட சேர்ந்து நிற்கிறபடியாக வயது பிரச்சனைன்ற ஒன்று இருக்குது. நீங்கள் கேட்ட மாதிரி.
அண்மை காலங்களில் நாங்கள் எவ்வளவு கோரிக்கை விட்டாலும் வச்சாலும் எங்களுக்கு கிடைக்கிற ஒரே பதில் அரசாங்கம் தற்பொழுதுதானே வந்தது, தற்பொழுதுதானே வந்ததுன்னு சொல்லியே 4 மாதங்கள் கடந்து விட்டது. ஆனால் அதே பதில் எங்களாலும் சொல்ல முடியும், நாங்கள் படித்து 5 வருஷம் ஆச்சு, 5 வருஷம் ஆச்சு, 10 வருஷம் ஆச்சு ஆகிவிட்டது என்று சொல்ல முடியும். திருப்ப திருப்ப நாங்கள் சமூக வேறுபாடு என்று பட்டதாரிகள் என்ற ஒரு எண்ணக்கருவோட வேலை தேவை என்பதற்காக திருப்ப திருப்ப தொடர்ந்து ரோட்டில் வீதியில் எங்களை ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்களை முன்னெடுத்து வந்து கொண்டு இருக்கிறோம். இதுவரைக்கும் அஹிம்சா வழியில் தான். இன்றைய தினமும் அஹிம்சா வழியில தான் எங்களோட கவனஈர்ப்பு நடவடிக்கை இருக்கின்றது. இன்றைய தினம் செய்கிற கவனஈர்ப்பு நடவடிக்கையாவது நாங்கள் பப்ளிக் ரிவ்யூ, பப்ளிக் ஒப்பீனியன் எங்களுடைய நிலைப்பாட்டை ஒரு ஆஸ் ஏ சிட்டிசனா, ஸ்ரீலங்கன் சிட்டிசனா, ஒரு பப்ளிக்காக அதை எப்படி உணர்கிறார்கள், அவர்களால் எங்களுக்கு ஒரு சொல்யூஷன் தர முடியும். அவர்களால் எங்களுக்கு அரசாங்க வேலை பெற்றுத்தர முடியாது. பட் அவர்களால் எங்களுக்காக ஒரு குரல் ஒன்று கொடுக்க வேண்டும். நாங்கள் கம்மிங் வீக் அடுத்த கிழமை 20ஆம் தேதி கச்சேரிக்கு முன்னால் ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று செய்வதற்கு, அகிம்சா வழியில் ஒரு போராட்டம் செய்வதற்கு தயாராகி கொண்டிருக்கிறோம். அதற்காக கட்டாயம் காணாமலாக்கப்பட்டவர்களுக்காக காணாமலாக்கப்பட்ட உறவுகள்லாம் போராடணும் என்ற கட்டாயம் இல்லை. தோட்டத்தில் வெள்ளத்தில் அழிந்தவர்களுக்காக அதில் பாதிக்கப்பட்டவர்களாம் போராட வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் பட்டதாரிகளுக்காக பட்டதாரிகள் மட்டும்தான் போராட வேண்டிய அவசியம் இல்லை. பட்டதாரிகள் என்று சொன்னால் ஒவ்வொரு வீட்டிலையும் பேனை பிடிக்கிற பிள்ளை இன்று வரைக்கும் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கு. அந்த பிள்ளை நாளைக்கு ரோட்டில் இறங்கக்கூடாது. அந்த பிள்ளைக்கு நாளைக்கு அரசாங்கம் பதில் கொடுக்க வேணும். எல்லாரும் யூனிவர்சிட்டியை விட காலேஜ் ஆஃப் எஜுகேஷனுக்கு வேலை கிடைக்குமென்றதுக்காக உடனே போகின்றார்கள். தற்சமயம் யூனிவர்சிட்டி கிடைத்துமே வேற வேலை செய்பவர்கள் இருக்கின்றார்கள். ஏன்னு சொன்னால் அவ்வளோத்துக்கு பல்கலைக்கழக மாணவர்கள் பல்கலைக்கழகம் போனால் அரச வேலை கிடைக்காதுன்ற ஒரு மைண்ட் செட் எல்லாரும் மனதிலேயும் ஓடிக்கொண்டிருக்கின்றது. எங்களுக்கு அதை மாற்றணும். அப்படி என்று சொன்னால் இங்கே இருந்து மாற்றத்தை தொடங்கணும். எங்களுக்கு கொடுக்குற வேலை வந்து எங்களுக்கு கொடுக்குற நியாயமான தீர்வு வந்து இனி வர்ற எல்லா சந்ததிகளுக்கும் இது ஒரு நல்ல ஒரு முன்னுதாரணமாக இருக்கும். அவங்களும் கஷ்டப்படக்கூடாது. எங்கட நாங்கள் தனிப்பட்ட இதில் நாங்கள் 150 பேர் இருக்கிறோம்னு சொன்னால் இந்த 150 பேரும் 3000 பேர் வடக்கு மாநிலத்தில் உள்ள 3000 பேரையும் வெளிப்படுத்த ஒரு நோக்கத்துக்காக இருக்கிறோம். இவ்வளோ பேர்ட்ட குரலுக்காகவும் எங்களோட சேர்ந்து குரல் கொடுக்கறதுக்காக 20ஆம் தேதி ஒரு அகிம்சாவளி போராட்டம் செய்வதற்கு சமூகத்திலிருந்து ஒவ்வொருவரையும் திரட்டுவதற்காக இன்றைக்கு நாங்கள் துண்டு பிரசுரம் விநியோகிக்கவும் அவர்களுடைய தெளிவூட்டுவதற்காகவும் எங்களுடைய கன்வெகேஷன் ட்ரெஸ்ஸோட வந்திருக்கிறோம். இதை வந்து நாங்கள் உதாசீனப்படுத்துவதற்கோ எதுக்குமாகவே இல்லை. நாங்கள் பட்டதாரி என்றதை விளங்கப்படுத்துவதற்காக எங்களால் தனியாக எங்களுக்கு சில சில தீர்வு வந்தது. உங்களுக்கு தனியார் துறையில் நியாயமான சம்பளத்தோட நிரந்தர வேலை கிடைக்கும் என்று சொல்லி அது அரசாங்க தரப்பிலிருந்து ஒரு அரசாங்கத்துக்கு தெரிவாக சென்ற பார்லிமெண்ட் மெம்பர் ஊடாக அப்படியான பதில்கள் வரும்போது எங்களுக்கு அது தேவையில்லை. எங்களுக்கு தனியார் துறையில் வேலை எடுப்பதற்கு அரசாங்கம் தேவையில்லை. அது எங்களாலே முடியும். இதில் இருக்க எல்லாருமே தனியார் துறையில் வேலை செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். தனியார் துறையில் வேலை தேடுவதற்கு அரசாங்கம் தேவையில்லை. எங்களுக்கு கேட்கிற தீர்வு நியாயமான தீர்வு, நிரந்தர தீர்வு அரசாங்க வேலை. வயசு போகுது, எங்களுடைய வாழ்க்கைக்கு எங்களுக்கு தகுதி இருக்கிறபடியாக கேட்கின்றோம். எங்களுக்கு தகுதி இல்லாமல் கேட்கவில்லை. எங்களுக்கு தகுதி இருக்குது, திறமை இருக்குது. எங்களுடைய குடும்ப நிலைகளையும் எங்களுடைய பொருளாதாரத்தையும் கருத்தில் கொண்டு இந்த அரசாங்கம் எங்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பையும் ஆதரவையும் வழங்கி நியாயமான தீர்வு கூடிய விரைவில் கிடைக்கும் என்ற நம்பிக்கொண்டு இந்தியா போராட்டத்துக்கு வருகை தந்திருக்க அனைவருக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய கோரிக்கையை ஒவ்வொரு மொழி தாண்டியும் கொண்டே சேர்ப்பதற்காக வந்திருக்கின்ற எங்களுடைய மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் இந்த இடத்தில் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. Thanks.
அரசாங்க வேலையொன்றை எதிர்பார்த்து தாங்கள் பட்டப்படிப்பை மேற்கொண்டதாகவும் இருந்த போதிலும் இந்த அரச வேலை கிடைக்காத பட்சத்தில் தாம் மிகவும் அதிருப்தி அடைந்து போயிருப்பதாகவும் பல்வேறுபட்ட வயது பிரிவினர், எத்தனையோ அணியைச் சேர்ந்தவர்கள், பல்கலைக்கழகங்களில் இருந்து பட்டத்தோடு வெளியேறிய பல அணிகளைச் சேர்ந்தவர்கள் இந்த வேலையில்லா பட்டதாரிகள் என்கின்ற நாமத்தின் கீழே இருக்கின்றார்கள். ஆகவே அவர்களுக்கு எப்படி இந்த அரசு இந்த அரச வேலையை கொடுக்க போகின்றது என்கின்ற ஒரு பிரச்சனை இருக்கின்றது. அத்தோடு தனியார் ரீதியாக, அதாவது தனியார் நிறுவனங்களிலே பலர் வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் பல்வேறு பிரச்சனைகளை எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றார்கள். அனைத்திற்குமான ஒரு நிரந்தர தீர்வாக அரசாங்க வேலைதான் அமையும் என்கின்ற ஒரு கருத்தை தான் இவர்கள் முன்வைக்கின்றார்கள். அத்தோடு பல அரசாங்கங்கள், கடந்த அரசாங்கங்களிடமும் அவர்கள் தங்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்த போதிலும் யாரும் தங்களை செவிமடுக்காத பட்சத்தில், செவிமடுக்காத ஒரு நிலையில் தற்பொழுது இப்பொழுது ஆட்சிக்கு வந்திருக்கின்ற இந்த புதிய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை தாங்கள் நம்பியிருப்பதாகவும் தங்களுடைய நம்பிக்கை காப்பாற்றப்படும் என எதிர்பார்ப்பதாகவும் இந்த போராட்டத்திலே அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இருப்பினும் கடந்த மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் இடம்பெற்று முடிந்த நிலையில் மேற்கொள்ளப்பட்ட குறித்த ஆர்ப்பாட்டத்திலே இவர்களை சந்தித்திருந்த பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா, கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் ஆகியோருடன் கலந்துரையாடிய போது அவர்கள் வழங்கிய வாக்குறுதிகள் இன்னமும் நிறைவேற்றப்படவில்லை என்கின்ற விடயங்களையும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். ஆகவே வேலையில்லா பட்டதாரிகளுக்கான பிரச்சினையை இந்த அரசாங்கமும் மக்கள் பிரதிநிதிகளும் எப்படி தீர்த்து வைக்கப் போகின்றார்கள், அவர்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை அவர்கள் நிறைவேற்றுவார்களா என்கின்ற ஏக்கத்தோடு அவர்கள் இன்றைய தினம் மிகவும் நூதனமான முறையில் போராடி இருந்தார்கள். அங்கே பட்டமளிப்பு விழாவிற்கு அணிகின்ற அந்த ஆடைகளை அணிந்திருந்த பட்டதாரி மாணவர்கள் ஆண்களும் பெண்களுமாக வீதியை சுத்தம் செய்வது போலவும், வீதியை பெருக்குவது போலவும், குப்பைகளை வண்டியிலே போட்டு தள்ளிக்கொண்டு செல்வது போலவும் மிக நூதனமான முறையில் போராடி தங்களுடைய பிரச்சனையை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். இதற்கான தீர்வு அவர்களுக்கு எப்போது கிடைக்கும்? நன்றி நேர்களே, மற்றும் ஒரு செய்தி தொகுப்பில் சந்திக்கலாம். இது போன்ற செய்திகளுக்கு உடனுக்குடன் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.
இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.